மக்களே, கால் கிலோ 300 ரூபா. இந்த சிப்ஸ் வந்து ஒன்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா விட முடியாது. எங்கே இந்த கடையை பார்த்தாலும் நிறுத்த தோணும். ஏன்னா நம்ம கடையில் வாங்குறது வந்து கடிக்க முடியாது, ரொம்ப கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வந்து தள்ளு வண்டியில் பொரிச்சு தராங்க பார்த்தீங்களா? இது பறிக்கிறது வந்து காலையில் பொரிச்சிருப்பார், அது எடுத்திருந்தா செம்மையாக இருந்திருக்கும். பட் ஏன்னா நல்லா நைஸாக போட்டு பண்ணியிருப்பார்.
இல்லை, இப்போ போட்டேன்.
இப்போ தான் போட்டிங்களாண்ணே? ஒன்று எடுத்துக்குவா. ஓகே, ரொம்ப ரொம்ப நைஸாக இருக்குங்க மக்களே, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கால் கிலோ 80 ரூபாய்க்கு செல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எங்கே கண்டாலும் இந்த கடையை கண்டா விட்டுறாதீங்க, வாங்கி சாப்பிட்டு பாருங்க ஒன்ஸ். வணக்கம் மக்களே, welcome to K7 YouTube channel. மக்களே, நான் ஏன் அவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, நான் அந்த கடை எத்தனையோ தடவை பார்த்துட்டு நான் பாட்டு கிராஸ் பண்ணி போயிருக்கேன். ஒரே ஒரு தடவை நிறுத்தி வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த தள்ளுவண்டி சிப்ஸ் கடைக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். Right, okay. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா முத்தூரில் இருக்கோம். அந்த பக்கம் முத்தூர், இது முத்தூர் ஹைஸ்கூலு. அங்கே வந்து வாத்துக்கடை. இது நம்ம 800 காரு, உள்ளே நம்ம ஃபேமிலி இருக்காங்க. ஸோ நம்ம அக்கா வீட்டுக்கு போகிறோம், வாத்துக்கறி எடுத்து சமைக்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஓகே மக்கள்ஸே, ஃபைனலாக வந்துட்டோம்.
வண்டி கீழே போயிருப்போது,
அதெல்லாம் ஒன்றும் போகாது, பொட்டாட்டோ உட்காந்துருவாரு.
அது குழியில போயிருப்போது.
எல்லாம் குளிலையும் போகாது, மேட்லையும் போகாது. சரிங்க மக்களே, வாங்க எடுத்துகிட்டு வந்துடுவோம். அசார் லைட்டை போட்டு போயிடுவோம். தலைவரே வணக்கம். அம்மா ஒன்னா ரெண்டா? ஒன்னா ரெண்டா? ரெண்டு. ஓகே, ரெண்டு வாத்து. ஆ ரைட்டு, ஒரு வாத்தை போட்டாரு. கால் என்னன்னாச்சு? கால் கால் என்னாச்சு?
ஆ, ஆளுதான் ஆக்சிடென்ட் ஆனது.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? எப்போ?
அது ரொம்ப நாள்.
அப்படியா? Okay okay. அவர் எங்கே போயிட்டாரு?
அண்ணா கொஞ்சம் வெளியில் போயிருக்கா.
சரி சரி, ஓகேங்க மகளே.
ஏன்டா?
இங்கே பாருங்க, இது வந்து இது கூஸ் வாத்து தானே?
ஆமாங்க.
கூஸ் வாத்துங்க.
பா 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 பா.
இது சேல்ஸுக்கானா?
ஏங்க அழகாக வளர்ப்பு.
சேல்ஸ் அழகுக்காக. Okay okay okay, right. அவ்வளோதான். கொண்டு போட்டு உள்ளே போட்டு விட்டு அப்படியே சுடுதண்ணியில் போட்டு டக்குன்னு பொங்க போச்சு. டக்குன்னு அப்புறம் தீயில வாட்டி கொடுப்பீங்க தானே?
ஆமாம்.
ஆ ரைட்டுங்க. சமையலும் செஞ்சு கொடுப்பீங்கண்ணா?
ஆ, இல்லை, வறுவல் வறுவல், அதாவது வறுவல் கொடுப்போம், பார்சல் அது.
வறுவல் உண்டு. ஆ ம் ம்
அதுக்கப்புறம் பச்சைக்கறி மட்டும் தான்.
பச்சைக்கறி மட்டும்தான், பார்சல் தான்.
எல்லாம் பார்சல் தான். ஐயா வாங்க, இங்கே இடம் இல்லைங்க.
இங்கே உட்காந்து சாப்பிட்ற கடை இல்லை, இடம் இல்லை.
வேறு
வறுவல் ஒரு வாத்தி என்ன ரேட்டுக்கு சமைச்சு கொடுக்குறீங்க?
450 ரூபா, 350 ரூபா வாத்து, செய்யறதுக்கு 100.
450 ரூபா. ஓகே. ஆ செய்யறதுக்கு 100. ஓகே.
அவ்வளவுதான். வாத்தை பிடிச்சாரு, சுடுதண்ணியில் போட்டாரு, அவ்வளோதான். அங்கே வந்து கிரைண்டரில் போட்டு ஒரு சுற்று சுற்று விட்டு எடுத்துட்டாரு.
7 வாங்கிக்கங்க. 105 ரூபா 100 ரூபா வரும்.
அவ்வளோதான். வாத்து முட்டை, வாத்து முட்டை நல்லா இருக்குங்களா ஐயா?
அருமையாக இருக்குமுங்க. என்ன இந்த பிள்ளை இரும்பலுக்கு நான் இங்கே வந்து நிறைய தடவை வாங்கி போயிருக்கிறேன். வாங்க வாங்கிக்கிறேன், கொஞ்சம் சில்லறை பார்த்தா
இரும்பலுக்கு நல்லதுங்க. நான் இது சளிக்கு இரும்பலுக்கு நல்லது.
புது முட்டை இன்னைக்கு வந்த முட்டை இது.
எங்க நல்லா இருக்குமா? இல்லை இரும்பலுக்கு
இரும்பலுக்கு என்ன சளி எதா இருந்தாலும் சரி,
வாங்கிட்டே வாங்கிட்டு போங்க, சில்லறை பார்த்தா இருந்தம்மா.
இப்போ கொடுங்க, செட் ஆகும்.
ரைட்டு, இரும்பல் சளி எதுவாக இருந்தாலும் சரி செட் ஆகும் அப்படின்றாரு. ரைட்டுங்க.
சரிங்களா? வாங்க
ஆ
வாங்க.
முட்டை வெளியே இருந்து வரதாங்கண்ணா?
எப்படிலாம் 50 ரூபாய் எடுத்துட்டு வாங்க.
என்னங்க?
முட்டை வெளியே இருந்து வரதா?
இல்லை, முட்டை நம்மளுக்கு
நம்மளுதாங்க. சரி சரி,
இல்லை இங்கே இத்தனை வாரத்துக்கு போயிட்டு
நம்மளை வாத்து நிற்கிதுங்க.
அதான்.
நம்ம வாத்து வந்து எப்படின்னா அங்கே வயலில் மேயுது, அதிலிருந்து வர்றது தான்.
Okay okay okay. Super மகள்ஸ். அடுத்த கட்டமாக வந்து வாத்தை வந்து தீயில வாட்டுறோம், கேஸில் வாட்டுறோம். அப்படி லைட்டாக அந்த மிச்சம் இருக்கிற பொங்கெல்லாம் போச்சு விட்டு போட்டு கேஸ் லைட்டர் எடுத்து ஒரு தீட்டு தீட்டி கொடுத்துருவாரு. அருமை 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 அருமை. ரெண்டு வாத்தம் பாருங்க, தீட்டங்காட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆனால் வேக்காடை மட்டும் ஒரு குக்கரில் மட்டும் ஒரு 7 5 விசில் விட்டுறலாம்.
அதான் அதான் அதான்.
5 விசில் விட்டுறலாம்.
ம்,
சார் சார்
அவ்வளோதான்.
Garam masala,
Chicken masala, mutton masala, garam masala. இந்த மசாலாலாம் போடலாமா கூடாதா?
போடணும்.
போடணும். ஆ,
அரைச்ச மசாலா இருக்குங்களா,
ஆமாம், அரைச்ச மசாலா. ரைட்ண்ணா.
அதெல்லாம் போட்டோம்னா ஓரளவுக்கு டேஸ்ட் வரும்.
ம்,
ஓரளவுக்கு கறி வந்து சாந்தாகும்.
சாந்தாவு. இப்போ எடை வச்சு பார்க்கலாமா?
சாந்தானா நமக்கு எடை கிடையாதுங்க.
நான் இது எவ்வளோ வருதுன்னு சொல்லி எடை வச்சு பார்க்கலாமா? எடை கிடையாதா?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 kilo guarantee.
1.5 kilo guarantee. 1.5 கிலோக்கு மேலேயே வரும், நான் பார்த்தாலே தெரியுது. வாத்துக்கறி வந்து 2 வாத்து வந்து 700 ரூவா சொன்னா அப்படி எனக்கு டக்குன்னு ஷாக் ஆயிருச்சு. ஏன்னா நான் 250 ரூபாய்க்கு வாத்து எடுத்து தான் எனக்கு பழக்கம். இடையில கொஞ்ச நாளாக வாத்துக்கறி எடுக்கல.
வணக்கம் மக்களே.
என்னன்னா ரெகுலராக எடுக்கிறோம், என்ன இப்படி பண்றீங்களே அப்படின்னா முட்டை வாத்துங்க அப்படின்னாரு. எல்லாம் அனுசரிச்சு போடுங்கன்னா அப்புறம்
நீங்க பேசுறீங்க, நானும்
அட இர்றா சொன்னாலும் அனுசரிச்சு போடுங்க அப்படின்னா 600 ரூபாய்க்கு போட்டு கொடுத்தாரு. ஒரு வாத்து 300ன்னு சொல்லி 2 வாத்து 600 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தா அப்படி. ஹாய், நீக்கடா கேட்ட வருண் பச்சி எப்படி பார்க்குறான் பாரு.
ஆமா,
welcome சொல்றா.
Welcome மக்கள்.
ஏய் வணக்கம்டா. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, வந்தோடனே பாரு.
கீழே வா. டானே டானே போ டானே டானே.
ஏய் எங்க ஏறுற? இறங்கு. பார்த்தா காய்ச்சல் சரியா இருக்குது.
டபு டானே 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 வா இங்க இதுல உட்காரு.
உனக்கும் காய்ச்சலா? அவனுக்கும் காய்ச்சல். வர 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 வர.
இதுல
ஏய் என்னடா பண்றீங்க?
டானே
அது மேல கால் வச்சுக்கிட்டவனே. ஆ இப்ப இல்ல ஓட்டலா போலா. ரைட் ஜூட்.
இப்போ வந்து புதுசாக வந்து மசாலா பிஸ்னஸும் தேங்காய் எண்ணெய் பிஸ்னஸும் ப்ளஸ் வந்து மூஞ்சிக்கு வந்து ஃபேஷியலு, அதுக்கப்புறம் வந்து தலைக்கு போடுற சிவக்காத்தூள் எல்லாமே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முகுந்த வீடு ஜேகே ஃபுட் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி மசாலா 100 கிராம் 130, 200 கிராம் வந்து 250 ரூபாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய். ஓகேங்களா? லிட்டரு வந்து 450 ரூபாய். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் எதுவோ அந்த அட்ரஸ்க்கு வந்து கொரியர் சார்ஜோட கொரியர் பண்ணிடுவாங்க. ஓகேவா? Okay, right. பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, அது போக பிஸ்கட்டு. தவனே பிஸ்கட்ரா
அதிகமா வேண்டாம்.
அப்பா my favourite. Climate செம்மையா இருக்கு.
சூப்பரே. அடுத்த கட்டமாக வாத்துக்கறி வந்து அலாசுறோம். ஆக்சுவலாக அதை வந்து அலாசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க வாத்துக்கறியை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா அலாசுனா அந்த இதெல்லாம் போயிடும், சளிக்கெல்லாம் அவ்வளோக்கு கேட்காது, கவிச்சியெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டு அலாசாமல் நம்ம சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப கவிச்சி வாடை அடிக்குங்க. அந்த காரணத்தினால ஒன் டைம் அலாசிடலாம். ஏம்மா பெருசாக அலாசலைனாலும் ஒரு டைம் அலாசிடுவோம், அதுதான் வந்து நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நம்ம தாய்க்குள்ள வந்து ரெண்டாவது டைம் அலாசுறாங்க. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப வந்து பிளட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 2 டைம்ஸ் அலாசியாச்சுங்க. ரைட் ரைட் ரைட், ஆரம்பிக்கலாமா மக்கள்ஸே? நெக்ஸ்ட்டு தேங்காய் எண்ணெயில். ரைட்டு, தேங்காய் எண்ணெயை ஊற்றி ஜம் ஜம்னு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதையெல்லாம் வந்து வறுக்க போகிறோம். சாப்பிடுங்க, எடுத்துக்கோ. சேர்ஸ் சேர்ஸ்.
மிளகாயி அந்த கேரி பேக்ல இருக்கு, இல்ல இது இருக்கல இருக்கு.
எப்படி இருக்குதா? நல்லா இருக்குதா?
வந்தோடனே எனக்கு இதுதான் வேலை, என்னென்ன எங்க இருக்குன்னு பார்த்து எடுத்து வைக்கணும்.
ம்
நான் அரை வேக்காடே வேகல வெங்காயம்.
ம் அடுத்த கட்டமாக இப்போ வரமிளகா போட்டிருக்கேம்மா.
ம்.
சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, வரமிளகாங்க இப்போ வரைக்கும் போட்டிருக்கு.
ம்.
வணங்கட்டும். பச்சை கொத்தமல்லி பொடி, அதுக்கப்புறம் வந்து சோம்பு, சீரகம், மிளகு போட்டலாமா?
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இல்லையா, வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. இதை உள்ளே ஆட் பண்ணி விட்டு கடைசியாக தான் ஆட் பண்ணணும், முதல்ல போட்டால் கருவிராமா, அதனால்.
ம். ஆமா.
ரைட், வெங்காயம் பாருங்கள் ஜம்முன்னு வணங்கிருச்சு. கொத்தமல்லி, ரா கொத்தமல்லியை வந்து கடையில் வந்து கொடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்ததுங்க பொடி. இந்த மாதிரி குழம்பு வைங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். கடையில் மசாலா யூஸ் பண்ணலாம், அது வந்து டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக. ஆனால் வந்து இது வந்து நம்மளுடைய பாரம்பரியம், சரிங்களா? அதனால் இது வந்து கம்பல்சரி இந்த எல்லா வீட்லேயுமே வந்து சின்ன வெங்காயத்தை வச்சு இந்த மாதிரி மசாலா ரெடி வறுத்து எந்த கறியாக இருந்தாலுமே செஞ்சீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். எக்ஸப்ட்டு போர்க் மீட் தவிர, பன்றி இறைச்சி தவிர. மக்கள்ஸே, நம்ம வருத்தம் இல்லைங்க, அதை வந்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். மிக்சியில் வந்து சுட சுட அரைக்கக்கூடாது, என்றைக்குமே ஆற வச்சு தான் அரைக்கணும். ஸோ ஆற வச்சாச்சு. அரைச்சிட்டு அடுப்பில் வச்சிடலாமா? சூப்பருங்க மக்களே, பார்த்தீங்களா இல்லையா ஜம் ஜம்னு. இன்றைக்கி வந்து விறகு அடுப்பில் தான் சமைக்க போகிறோம். கேஸ் வந்து 2 கேஸ் அடுப்பு எடுத்து இருந்துமே அந்த 2 அடுப்புமே ஒற்றை அடுப்பு வந்து போயிருச்சு, ரெகுலேட்டர் போயிருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விறகு அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னால் இந்த மண் இருக்குல்லங்க பாருங்கள், மண் பூசி இருக்கிறேன் பாருங்கள். ஏன்னா கழுவும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடியில் வந்து மண்ணை வந்து தண்ணியில் தொட்டு அப்படியே பூசியாச்சு. ஃபஸ்ட் டைம் தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறோம். நாங்களே இப்போ தான் வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் சமைச்சு பழகிறோம். போதுமா?
ம், போதும்.
ஓகே ஓகே, எண்ணெய் ஹீட் ஆகட்டும். வெங்காயம் போடலாமா? போட்டுடலாம். சூப்பர் மக்கள். ஃபஸ்ட் வந்து வெங்காயம் உள்ள 2 கருவேப்பிலை உளுந்துருச்சு. தீ நல்லா ஜம்முன்னு எரியுது. இந்த விறகுடுப்பில் நான் சமைக்கலாம்னு சொன்னதுக்கு தாய்க்குள்ள முடியவே முடியாதுன்னுச்சு. கடைசியில் பார்த்தியா விறகுடுப்பில் சமைக்கிற மாதிரி வந்துருச்சு. எப்படி தீ நீட்டாக இருக்குது வேறு. ஏன்னா இதில் தீ நீட்டாக இருக்கிற காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த கல் இருக்குது பாருங்க, இந்த கல் இருந்தங்காட்டி சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. காற்று வந்து உள்ளே வர்றதுக்கு வழியே இல்லை, நீட்டாக எரிஞ்சிருக்குது பாருங்க. ஏய் வேற லெவலுப்பா. அடுத்ததுமா தக்காளி.
தக்காளி.
ஓகே மக்களே, அடுத்த கட்டமாக தக்காளி உள்ளே இறக்கி விட்டாச்சு. தக்காளி நம்ம உள்ளே போட்டோம் அப்படின்னாலே என்ன போடணும்?
உப்பு.
உப்பு போடலாம். உப்பு போட்டோம் அப்படின்னா தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா குயிக்காக வணங்க. முகந்தே எப்படி ஜம்முன் இருக்குதா? சர்வேஸ் வணக்கம் வணக்கம். சின்ன முட்டியே வந்துட்டான், நம்மால் என்ன காணாம். பாருங்க பாருங்க மக்கள்ஸ், அப்படியே பாருங்க. அக்கா வீட்டுக்கு அடுத்து வர இந்த பக்கம் வீடு, அழகிய லொக்கேஷனில் சமைக்கிறோம்.
அண்ணன் பாக்குறேன். அடுப்புல சமைச்சா டேஸ்ட் அந்த அளவுக்கு வராது. விறகு அடுப்புல சமைச்சா டேஸ்ட் நல்லா வரும்.
டேஸ்ட் நல்லா வருமா? நெக்ஸ்ட் பாருங்க மக்கள், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாத்துக்கறி வந்து 2 டைம் அலாசி வச்சது ஜம்முன்னு இருக்குது. அப்புறம் இங்கே வந்து அரைச்சி வச்ச நம்மளுடைய நாட்டுப்புற மிளகு சாந்து ரெடி. அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னா பிரியாணி மசாலா என்றைக்குமே நம்ம வாத்துக்கறிக்கு போடுறது வழக்கம். பிரியாணி செலவுகள், சரி செலவுகள். அப்புறம் மஞ்சப்பொடி, சரிங்களா? அதுக்கடுத்து இன்றைக்கி வந்து மசாலான்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, பிரியாணி மசாலா. இந்த மசாலாவை மட்டுமே யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து 16 வகையான இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டியது இந்த நம்பருக்கு தான், ஓகேங்களா? 9790409447. சூப்பர்.
தாய் குழம்புஸ். அடுத்தது பிரியாணி செலவுங்க போட்டலாமா? அவ்வளோதாங்க, பிரியாணி செலவும் போட்டாச்சு. கிளறிடலாம். பா, தீ பங்கமாக எரியுது. தண்ணியா? சரி, கறியா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கறி. அதில் அலசி வச்சங்காட்டி தண்ணி நிறைய இருக்குது. போடலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்து போட்டோம் அப்படின்னா தான் அந்த தண்ணி வந்து உள்ளே வந்து வராது. ஜம்முன்னு இருக்குதா?
அந்த அளவுக்கு சிக்கன் சாப்பிட மாட்டேன்.
ஓகே, யார் மஞ்சள் தூள் போடுறா?
அம்மா
சரேஷ் போடுறானா?
போட்டு மொத்தமா
போடு சரேஷ். மொத்தமாக போடு.
போட்டுருங்க.
ரைட்.
மஞ்சத்தூள் போட்டாச்சு மக்களே.
போடு அப்படி.
ஆ
அப்படி ஓடு.
லைட்டிங் தான் கொஞ்சம் பத்த மாட்டேங்குது.
ம்
லைட்டிங் அது இவ்வளோ தான் அந்த இடத்துல இருக்கும். இருட்டாக இருக்குதுல்ல மக்களே. உப்பு போடலாம், போடுங்க.
மக்களே மறுபடி உப்பு போடுறோம்.
நெக்ஸ்ட்டு வந்து மக்களே இன்னும் கொஞ்சம் உப்பு போடுறோம்.
மக்களே மறுபடியும் உப்பு போடுறோங்க.
போடலாம். கறி வந்து சீக்கிரம் உருண்டு வர்றதுக்காக.
மஞ்சத்தூளுக்கு அப்புறம் பாருங்க உப்பு.
ஆஹா, செம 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 செம. வேற மாதிரி வேற மாதிரி. தீதான் மக்களே பயங்கரமாக கொழுந்து விட்டு எரியுது. கேஸில் வச்சுருந்தாலும் கூட இவ்வளோ வேகமாக எரியாது.
மக்களே அடுத்து பார்த்தீங்கன்னா எங்க ஜேகே ப்ராடக்ட்ஸ் மசாலாங்க போட போகிறோம்.
அப்படிங்க, சரிங்க, ஓகேங்க. சூப்பர் மக்களே. அடுத்து வந்து அக்கா வீட்டு இந்த மசாலா வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஓகேம்மா, தேவையான அளவு. சூப்பர்மா,
மக்களே பிரியாணி மசாலா அப்படியே.
நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு கறி. நெக்ஸ்ட்டு மசாலா இன்னும் கொஞ்சம் போடலாமாம்மா?
இது ஹோம் மேடு மசாலா. எந்த கடையிலுமே எந்த
பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா அது எல்லாமே ரா ஒரிஜினலான ப்ராடக்ட், ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட்டுங்க. ஸோ அதிகமாக இது போட்டு ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப ஆயிடுச்சு.
இல்ல
அதனால கரெக்டாக போட்டிருக்கோம். போட்டோன்னே சரியான வாசம்ல,
ஒரே வாசம்.
ஆமா
வாசா வாசம் கும்மழுப்புது.
ம்
ஆஹா, ரியலி போட்டோன்னே அந்த கப்புன்னு அந்த யாவிக்கிறதுக்கு மேலே தூக்கி அடிக்குது வாசம். அடுத்தது நம்ம நாட்டுப்புற இது சின்ன வெங்காய மசாலா போடலாம், மிளகுச்சாந்து.
ம் ம்
மாமா கூட சுட சுட சாப்பாடு போட்டா எப்படி இருக்குன்னு தெரியல.
ஏன் சாமி எப்படி இருக்குன்னு தெரியலையா? ஃபைனலாக பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்லா தான் வர இருக்கும்.
கிளறலாமா?
இருக்கும் ப்ரோ.
எல்லாமே ஊறிட்டாக்கா.
நீ இது சாப்பிடுவியா?
இன்னும் கொஞ்சம் போடலாம் மசாலாவா?
ம் மிளகு சாந்து.
மிளகு சாந்தா கரெக்டான அளவு போடுங்க, ரொம்ப வேணாம்.
ஒரு கீழே குழம்பு
அடுத்த கட்டமாக தேவையான அளவு வாட்டரும் உள்ள ஆட் பண்ணிட்டோமுங்க.
தண்ணிங்க
செம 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 செம.
மக்களே, குழம்புக்காக தண்ணி ஊத்துறோம். இன்னும் கொஞ்சம் குழம்பு.
ம்
அவ்வளோதானம்மா, ஷோக்கா போச்சு. அவ்வளோதான் மக்கள்ஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா மசாலையும் போட்டு நீட்டாக வந்து ஒரு வேக்காடு வச்சு தண்ணி உள்ளே ஊற்றி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து கொதிக்கணும். கொதிக்கும் போது தேவையான அளவு உப்பு பார்த்து மசாலா தேவையான ஆட் பண்ணி செய்ய வேண்டியதுதான். மக்கள், அடுத்த கட்டமாக கருவேப்பிலந்தலை உடைக்கிறதுக்கு காட்டுக்கால போய்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா கருவேப்பிலந்தலை இல்லை, காட்டில் தான் மரம் இருக்குது. அதனால் பயங்கர அட்வென்ச்சராக போயிட்டுருக்கோம். கிணத்து மேட்டில். அங்கே இருக்கா? சரி, நான் போகிறேன், பார்த்துங்க. இதெல்லாம் செப்பலை தொட்டிட்டு இருந்தோம்னா அப்படி வர வரன்னு வலிக்குது. ஆ ஏங்க இப்போ எச்சில் நின்றுட்டு இருக்கிறோம். போதும் போதும், மிச்சம். ஆஹா, எப்படி இருக்கு? இன்னும் நல்லா வந்து ட்ரை ஆகணும்.
ட்ரை ஆகணும்.
ஆனால் ஸ்மெல்லு செம்ம ஸ்மெல்லு, ரியலி ஒர்த்து.
ஹீட் வச்சா
இவ்வளோ ஸ்மெல் அடிக்கும் பொழுது நம்மளால் வந்து டேஸ்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. குடும்ப லைட்டா ஆ ஒலிட்டே ஓடு, ஊற்றி கொடு.
இது இந்த கரண்டில் ஒழுகிட்டு போயிருப்பா.
ஆ ஓகே.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
கையை ஆஃப் பண்ணு. ஆஃப் பண்ணு.
பண்ணிட்டேன்.
நீ கேட்ட ரவுண்டு எம்
ப்ரோ அவெஞ்சர்ஸ். எனக்கு கிட்ட ஒரு புல்லட் இருக்கு. Save. AVENGERS
save. ஒரு புல்லட் இருக்கு.
AVENG.
நல்லா கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இன்னும் எவ்வளோ நேரமே வேகணும்?
இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் வந்தால் போதுமை.
ஒரு 1/4 மணி நேரம் தண்ணி சுண்டுறதுக்காக. ஆ ஓகே.
ம் ம்
ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலந்தலையும் கொத்தமல்லி தலையும் போடணும். பார்க்கலாம்.
சில நேரங்கள் கழித்து.
ஓகேங்க மக்கள், இவனுங்களுக்கு பயந்தே தலையை வந்து தூக்கி கோல் செட்டு மேலே வைக்க வேண்டிய நிலமை. ரைட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி தழை, இங்கே வந்து கருவேப்பிலந்தலை. ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலந்தலை எண்ணெயில் போட மறந்துட்டோம், அதனால் ஃபைனலாக போடுறோம். இந்த மெத்தடு நல்லா தான் இருக்கும். போடலாமா? ரைட். ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலந்தலை போடலாம். சூப்பரே. அடுத்தது
கொத்தமல்லி தழை.
ஓகே போடலாமா? அடுத்த கட்டமாக கொத்தமல்லி தலைங்க. அவ்வளோதான். நம்ம தான். உப்பெல்லாம் கரெக்டாக இல்லைம்மா?
ம் எல்லாம்.
அப்போலே பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. ஒரு கலர் கடை இல்லாமா?
ம்
ரைட். ஓடு தைட தைட.
அப்படி இல்லை.
சரி, பண்ணு பண்ணு. துணி எடுத்துட்டு வரேன்.
அது இங்க பண்ண அங்க போகாதுடா.
ம் ஊற்றலாம். செம செம செம.
இதோ
அட்டா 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 பாருங்க மக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
மக்களே, இது பார்க்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பா செம்ம ஸ்மெல்லுங்க மக்களே.
ஆமா, இனி விறகடுப்பு அணைச்சிடலாம்.
மனசில்ல சாமி, இது சரியான மெத்தடு.
தண்ணி கழுவுற.
இந்த மாதிரி ஒரு 3 கல் சந்தடைச்ச கல் ஆலப்பிளாக் இருந்துச்சுன்னா செம்மையாக சமைச்சிடலாம்.
பெரியம்மா இருமா இருமா, வேண்டாம் கொண்டு.
என்னதான் நம்ம வந்து பார்த்து கறியோடு சாப்பிட்டாலும் அந்த சட்டி, நம்ம அந்த சமைக்கிற சட்டி இருக்குல்லங்க, சமைக்கிற பாத்திரம், அதில் போட்டு பெரட்டி சாப்பிட்ற டேஸ்ட்டு, அது விறகடுப்பில் செஞ்ச பாத்திரத்தில் வந்து போட்டு அந்த சாப்பாடை பிசைஞ்சு சாப்பிட்ற அந்த உருண்டைச்சோறு, கடைசியில் அந்த சட்டி சோறுன்னு சொல்லக்கூடிய ஒரு சோறு உடைய டேஸ்ட்டு
ஏ வாங்கடா டேய். பூதே வா.
ஏங்க
இந்தா இங்க வாடா.
இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்க மக்களே. வாழ்க்கையில் ஒரு டைம் இப்படி வந்து விறகடுப்பில் செஞ்சு அதில் போட்டு பெரட்டி தின்னு பாருங்க.
இங்க வா வா.
அடுத்த கட்டமா முகுந்து குட்டியா, முகுந்து சாப்பிடுங்க. இங்கே சாப்பிட்டு போடா.
சாப்பிட்டு சொல்லு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
வேற லெவல்,
ம் சாப்பிடலாமா? அவ்வளோதான் மக்களே, ஆரம்பிச்சாச்சு. தவக்குட்டிக்கு தனியாக போட்டு வந்தாச்சு. ஆட்டுக்கறியும் தயிரும் ஈரலும். நம்மளால் தயிராக எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பல்லவி அங்கே ஆரம்பிச்சிட்டாப்புல. நெக்ஸ்ட்டு நம்ம தட்டு இங்கே இருக்குது, வாங்க ஆரம்பிப்போம். லெக் பீஸ் இருக்குது, ஈரல் இருக்குது. லெக் பீஸ் பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
வேற லெவல் மக்களே.
வேறு லெவலாக மக்களே. ஓகே மக்களே, ஆரம்பிக்கலாம்.
எனக்கு
உனக்கு கொடுத்துருக்கேன் பாரு,
லெக் பீஸ் சாப்பிட்றியா? ம்
வச்சுக்கோ.
இந்த பக்கம் வச்சுக்கோ, இந்த பக்கம். ம் கெட்டியாக இருக்கு ஈரல. ஈரல் சாப்பிட்டாலே முழுங்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் மக்கள்.
வாத்துக்கறினாலே பொதுவாக உங்களுக்கு தெரியும்,
வாத்துக்கறி மக்களே,
எலும்பு தான் அதிகமாக இருக்கும்.
எலும்பு தான் அதிகமாக இருக்கும்.
சதை வந்து
தடு வந்து
குறைவாக தான் இருக்கும். அது குறிப்பாக நம்ம அன்னைக்கு பிடிச்சி வந்த வாத்து வந்து ஓல்டான வாத்து.
குட்டிவாக தான் இருக்கும்.
ஸோ நல்லாவே ரஃப்பாக இருக்குங்க.
நல்லாவே அப்படின்னா இருக்கும்.
டேஸ்ட் வைஸு மெயின் நம்ம அந்த நம்மளாக ப்ரிப்பேர் பண்ண அந்த 16 வகை இன்க்ரீடியன்ஸ் கொண்ட அந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணி அதை போட்டோம் பார்த்தீங்களா, ஜேகே மசாலா, முகுந்த வீட்டு மசாலா சூப்பராக இருக்குது. என்ன பண்ணுது அழகா.
ம், நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட்டு சாப்பாடு, தோல், அப்புறம் சதை வந்து தேடி தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா வாத்துக்கறி பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கும். சதை இது எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு பைட் எடுத்து பார்ப்போமா?
இது ஒரு வாத்தம் வேற லெவல். இது ஒரு வாத்தம் வேற லெவல்.
வேறு லெவலா?
ம்.